ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு வாஷ் பேஷன் டிப்ஸ் தான் பார்க்க போறோம். அதுவும் இந்த அரை எலுமிச்சை பழத்தை வச்சு தான், சரியா? நம்ம வீட்டுக்குள்ள வச்சு மீன் கழுவுவோம், இறைச்சி கழுவுவோம், பாத்திரம் கழுவுவோம், எச்சி பாத்திரத்தை கூட்டி போட்டுட்டு நிதானமா நம்ம கழுவுவோம். அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ள அந்த கிச்சனுக்குள்ள வரும்போதே ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல் அடிக்கும். அதுக்கு பேர் எப்படி சொல்லணும்னு கூட தெரியாது. அது ஒரு மாதிரிப்பட்ட ஸ்மெல், சரியா? அது போறதுக்கு என்ன செய்யணும்? நம்ம குழம்பி குழம்பி இருப்போம், பாத்திரத்தை எல்லா இடத்தையும் கழுவுவோம், துடைப்போம், ஸ்ப்ரே அடிச்சு விடுவோம், என்னத்தையா செய்வோம்னு வைங்களேன். ஆனாலும் சில நேரம் அந்த மொச்ச ஸ்மெல் வந்து போகாது. அப்படி அந்த ஸ்மெல்லே வராம இருக்கிறதுக்கு ஈஸியா ஒரு டிப்ஸ் சொல்றேன் கேளுங்க. எலுமிச்சம்பழம் சாரோட இருந்தாலும் சரிதான், தொலி இருந்தாலும் சரிதான், சேர்த்து வச்சுக்கிடுங்க. டெய்லி வாஷ் பேஷன்ல காலையில ஆன உடனே இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து, நான் இப்ப ஜூஸோட வச்சிருக்கேன், அதோட புழிஞ்சு ஊத்திக்க. நீங்க வெறும் தொலி போட்டா கூட போதும். ஆனா நல்ல மனமுள்ள தொலியா இருக்கணும். ஒரு 10 நாளைக்கு முன்ன உள்ள தொலியை தூக்கி போட்டீங்கன்னா பிரயோஜனம் கிடையாது. அதையும் நான் முதல்ல சொல்லிட்டேன், சரியா? இப்போ வாஷ் பேஷனை நம்ம திறந்துட்டு இங்க பாருங்க, இந்த எடுத்து நான் இப்படி சும்மா இப்படி லைட்டா ஒரு புளி பிழிஞ்சிட்டு இப்படி போட்டுருவேன், சரியா? இது வந்து அன்னைக்கு ஃபுல்லாவே கிடக்கும். அடுத்த நாள் காலையில வேற தொலி மாத்தும் போது இதை நான் எடுப்பேன். இது என்ன ஆகும்னா அந்த தண்ணி பட்டு தண்ணி பட்டு இந்த இடத்துக்குள்ள வந்து ஒரு மாதிரிப்பட்ட ஒரு ஸ்மெல் இருக்குல்ல, அது வராம அது பாத்துக்கிடும். உண்மையில எலுமிச்சை பழத்துக்கு ஏகப்பட்ட பவர் இருக்கு. அது வார்த்தையில சொன்னா ஆகாது. பிழிஞ்சி உள்ள தூக்கி போடு பாருங்க, அப்பதான் உங்களுக்கு லைவா புரியும், சரியா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.